வணக்கம், நான் உங்கள் Udhavum uzhavan. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கிறதுனால உண்ணி நிறைய எஃபெக்ட் ஆகுது மாட்டுக்கு. ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உண்ணி அஃபெக்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ டாக்டரு பக்கத்தில் அவைலபிள் இல்லாததுனால நான் மெடிக்கலுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மருந்து வாங்கினேன். ஸோ அந்த மருந்தை யூஸ் பண்ணி பார்த்தேன், ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருந்துச்சுன்னா காலில், மடியில், பேக் சைடில், ப்ளஸ் உடம்புல நிறைய இடத்துல இருந்துச்சு. காதுக்கு சைடு, மூஞ்சிக்கு பக்கத்தில் நிறைய இருந்துச்சு. பாருங்கள், இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப ஹெவியாக சின்ன சின்னதாக இருந்துச்சு. இதனால் என்னாச்சு பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி கம்மியாகிடுச்சு. அதெல்லாம் மாடோட உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாகிடுச்சு. நல்லா ஃபேட்டாக இருந்த மாடும் ரொம்ப இதாகிடுச்சு. மாட்டுக்கு நீங்கள் கெமிக்கல் பூசுறதுக்கு முன்னாடி இதுமாதிரி கயிறு போட்டு நீங்கள் ரெண்டு சைடும் மாட்டை நல்லா டைட்டாக கட்டிக்கணும். ஏன்னா நக்கிச்சுன்னா அந்த மருந்து அஃபெக்ட் ஆகும் மாட்டுக்கு. அதனால் இதுமாதிரி கட்டிக்கிங்க. இந்த கெமிக்கல் தான் நான் இப்போது யூஸ் பண்ணேன். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நாலு லிட்டர் தண்ணி எடுத்துங்க. நாலு லிட்டர் தண்ணி எடுத்து இந்த பதினஞ்சு எம்எல் அதை உள்ளே ஊற்றி நல்லா கலக்கிக்கிங்க. கலக்கிட்டு ஒரு வேஸ்ட்டு துணி ஒன்று எடுத்து அதில் ஃபுல்லாக டிப் பண்ணி நல்லா நனைச்சி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். எந்தெந்த இடத்துலலாம் இந்த உண்ணி கடிச்சிருக்கோ அது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நீங்கள் எந்தெந்த இடத்த அவாய்ட் பண்ணுறீங்கன்னா வாய் பகுதி அவாய்ட் பண்ணுங்கள், காது பகுதி, கண், அப்புறம் பால் கறக்கிற காம்பு, இந்த இடத்துல மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். மற்ற இடத்துல எல்லாமே இப்போ நான் உங்கள் வீடியோவில் காமிக்கிற பதிலாக அது மாதிரி துணியை நல்லா டிப் பண்ணி தேய்ச்சி விட்டுடுங்க. முக்கியமாக இது என்னென்னா கிட்ஸு மேக்ஸிமம் இது பக்கத்தில் வர குழந்தைங்கள இதில் எப்போயுமே இன்வால்வ் பண்ணாதீங்க. இந்த கெமிக்கல் பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி மெடிக்கல்லையும் அவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தைங்கக்கிட்ட கையில் கொடுக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், குழந்தை பக்கத்தில் இல்லாமல். நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை டச் பண்ணாமல் நக்க விடாமல் பார்த்துங்க மாட்டை. காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இப்போ டிஸ்பிளேல காமிக்கிற ஒரு சோப்பு, இந்த சோப்பு வந்து நார்மலாக ஹியூமனுக்கு எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி நல்லா எந்தெந்த இடத்துல கெமிக்கல் அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக நல்லா நுர வர மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் நார்மல் தண்ணியில் இது எந்தெந்த இடத்துல அந்த சோப்பெல்லாம் போட்டிருக்கீங்களோ மருந்தெல்லாம் போட்டுருக்கீங்களோ நல்லா கழுவி விட்டுட்டு உங்களுடைய கையிலும் நல்லா கழுவிடுங்க. ஏன்னா ரொம்ப பாய்ஸ்னஸ் இந்த கெமிக்கல். ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த இமேஜை வச்சு வச்சு மெடிக்கலில் கேட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரிசல்ட் எனக்கு நல்லா கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை.